நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரைக்குளம் ஊராட்சியில் உள்ள மேல்துறையூர் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராம சபை கூட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். பின்னர் பொதுமக்கள் அனைவரும் கட்டாயம் கிரா அனைத்து கிராம சபை கூட்டங்களிலும் கலந்து கொண்டு தங்களுடைய உரிமைகளை கேட்டு பெற வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். அத்துடன் தமிழக அரசின் நலத்திட்டங்களையும் பற்றியும் கிராம சபை கூட்ட நடைமுறைகள் மற்றும் முன்பு கிராம சபை கூட்டம் ஆண்டுக்கு நான்கு முறை நடைபெறும், தற்போது தமிழக முதல்வர் ஆறு முறை கிராம சபை வருடத்திற்கு நடைபெற வேண்டும் என உத்தரவிட்டதன் அடிப்படையில் தற்போது அனைத்து கிராமங்களிலும் கிராம சபை கூட்டங்கள் சிறப்பான முறையில் நடைபெற்று பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று அதற்கு உடனடி தீர்வும் காணப்படுகிறது என்று கூறினார். இக்கூட்டத்தில் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான பட்டா மாறுதல் மற்றும் இலவச வீடு போன்ற பல்வேறு நலத்திட்டங்களுக்கு மனு கொடுத்தனர். அதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விசாரணை செய்து விரைந்து தமிழக அரசின் திட்டங்களை செயல்படுத்துவது அதிகாரிகளின் பங்களிப்பும் இதில் முக்கியம் என கூறினார். இக்கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் இளையான்குடி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப மதியரசன், கூட்டுறவு சங்க தலைவர் தமிழரசன் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், திமுக கழக நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.